கேளுங்க பிரதர். தொகுதி பொறுப்பாளர்கள் பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கான ஆலோசனை கூட்டம் அங்கே கன்னியாகுமரியிலிருந்து இங்கே திண்டுக்கல் வரை உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மொத்தம் எத்தனை மாவட்டம்?
நமக்கு மொத்தம் வந்து
மொத்தம்
29.
29,
29.
மொத்தம் 59, 51 சட்டமன்ற தொகுதிகள் பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு. வேற நீங்க கேளுங்க.
நான் ஒன்று பார்த்து சார், இப்போ நீங்கள் கூட்டம் நடக்க போகிறது சார். அதுக்கடுத்து நீங்கள் உங்கள் கூட்டணி எப்படி சார் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
கூட்டணியை பற்றிலாம் இந்த டிசம்பர் கடைசியில ஜனவரியிலேயே முடிவாகும்.
சார், நீங்கள் சசிகலா மடத்தில் சேர வாய்ப்பு இருக்குமா சார்? எப்படி சார் நீங்கள்?
சசிகலாவோட சேர்ந்தா என்ன புரியல.
இல்லை சார், எல்லாம் இணைந்து நீங்கள் பணியாற்றுன்னு சொல்லியிருந்தீங்களா சார், அது எப்போ சார் நடக்கும்
ஆமா, அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. அதை ஒட்டு திரு பன்னீர்செல்வம் எங்களோடு ஒத்து வருகிறார். அப்புறம் வருபவர்கள் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் பணியாற்றுவோம்.
சார்?
தேமுதிக பொதுச் செயலாளராக பிரேமலதா மேடம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, அவருக்கு நேற்றே நான் எனது வாழ்த்துக்களை தஞ்சையிலேயே தெரிவித்து விட்டேன்.
அதை பற்றி உங்களோட கருத்து?
சார், தொடர்ந்து புயல் காரணமாக இன்னும் சென்னை வந்து மீளாமல் இருக்குது சார்.
ஊடகத்தின் மூலமாக தெரிவித்தேன்.
அதோட கருத்து என்ன சார் இருக்குது
அதாவது நம்ம சீஃப் செக்ரட்டரியோட ஸ்டேட்மெண்ட் படி 90% மேல் சுயாட்சி நிலை திரும்பிவிட்டது. இன்னும் மற்ற ஏரியாக்களையும் திரும்பிவிடும் என்று சொன்னால் அதுபடி நடந்துவிடும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
கச்சா ஆயில இப்போ வரையும் கையில தான் அள்ளிக்கிருக்காங்க. எந்த ஒரு
அதுதான், அதை எல்லாரும் கோரிக்கை வச்சிருக்கோம். அதுக்கு உரிய உபகரணங்கள் கொண்டு தமிழ்நாடு அரசு அதை நீக்க வேண்டும் என்று நாங்களும் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
பாராளுமன்றத்தில் புகை குண்டு வீச்சு நடந்தது சார். அது தொடர்ந்து வந்து பல்வேறு விதமா சொல்றாங்க. இதை எதை வெளிப்படுத்த?
அதாவது மத்திய அரசு நாட்டுக்கும் பாராளுமன்றத்துக்கும் சிறந்த பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை.
சார்? இந்த ஆட்சி இப்போ எப்படி சார் போயிட்டு இருக்கு?
எந்த ஆட்சி?
திமுக ஆட்சி
திமுக ஆட்சி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாத மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியாக போய்கொண்டிருக்கிறது.
சார். பெண்களுக்கு அந்த 1000 ரூபா திட்டம் வந்து திரும்ப அடுத்த வருஷம் திரும்ப இது பண்ணணுன்றாங்க, செயல்படுத்தப்படணுன்றாங்க.
திரும்ப
அது விட்டு போனவங்க எல்லாத்துக்கும்.
விட்டு போன யார்? அவங்க தான் அனைத்து குடும்ப தலைவிகளுக்குன்னு அறிவிச்சாங்க தேர்தல் வாக்குறுதியில. இப்ப அது மாதிரி பண்ணல. அது அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது போல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் அறிவிப்பேன்னு சொன்னாங்களா, அதை நிறைவேற்றணும். அதான் எங்க கோரிக்கை.